જગણી મામા உம் நம்ம கோபமா நீ ஆபஸ்தா ஆமா இங்க வர வர மாமனி கிராமா ஆமா வருவீங்க வருவீங்க நாசும் நாசும் ஹே நம்ம தாசும் தாட்டவும் நம்ம தாசும் நாசும் உள்ள வந்துருது யாரு இது யார போட்ட நம்ம தாசும் தாண்டவர்கள் நாசும் அப்படி சொன்னியா யாரு வாடுமா अय्यो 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 நான் வாரு வாரு அப்படி வாந்து நீ வாரு நான் அப்படி வேணாம் சரி நான் என்ன சொன்னா? பொய் கேன பீதியா நான் என்னடா சொன்னேன். நீ என்னன்னு